வணக்கம். ஈவே ராமசாமி, அதாவது பெரியார், இந்த பேரை சொன்னாலே போதும் ஆதரவு எதிர்ப்புன்னு ரெண்டு பக்கமும் விவாதங்கள் சூடு பிடிச்சிடும்.
ஆமா.
ஒரு பக்கம் வந்து அவர் சாதி ஒழிப்புக்காக செஞ்ச பங்களிப்பு, பகுத்தறிவு சிந்தனைன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் குறிப்பா பெண்கள் விஷயத்துல அவர் சொன்ன சில கருத்துக்கள் இன்னைக்கும் கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகுது.
ஆமா, அது உண்மைதான்.
இன்னைக்கு நாம பார்க்க போறது நீங்க எங்க கூட பகிர்ந்துகிட்ட ஒரு கட்டுரை, ஈவெரா பேச்சு, பெண்களை இழிவுபடுத்திய வக்ரம் அப்படிங்கிற தலைப்புல வந்த ஒரு விமர்சன கட்டுரை தான் அது.
ம்.
இந்த கட்டுரை வந்து பெரியாரோட ஒரு குறிப்பிட்ட ரொம்பவே சர்ச்சைக்குரிய கூற்றை எடுத்துக்கிட்டு அதை ஏன் ஒரு பகுத்தறிவு வாதமா பார்க்க முடியாது, அது எப்படி ஒரு பிற்போக்குத்தனமான பார்வைன்னு ரொம்ப ஆழமா அலசுது. நாம இந்த கட்டுரையோட வாதங்களை ஒன்னொன்னா பிரிச்சு மேயலாம் வாங்க.
சரி.
சரி, முதல்ல இந்த கட்டுரை எந்த மேற்கோள மையமா வச்சு எழுதப்பட்டிருக்குன்னு பாத்துடலாம். இதுதான் அந்த வரி. கொஞ்சம் கவனமா கேளுங்க. சாதி மாடுகளை அடையாளம் காட்டலாம், சாதி நாய்களை அடையாளம் காட்டலாம், சாதி பெண்களை எவ்வித அடையாளமுமின்றி அம்மணமாக நிறுத்தினால் இவர்களை இந்த சாதி பெண் என்று அடையாளம் காட்ட முடியுமா?
ம் கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமா, கேட்கும்போதே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. கட்டுரையாளர் இத வந்து ஒரு சாதி ஒழிப்புவாதமா பார்க்கவே இல்ல, ஒரு காட்டு மிராண்டித்தனமான வக்கரமான கேள்வியா பார்க்கறாரு.
ஆமா, கட்டுரையாளரோட முதல் அடியே இங்கதான் விழுது. அவரோட முதல் கேள்வி, சாதி ஒழிப்புக்கு இவ்ளோ விஷயங்கள் இருக்கும்போது இந்த ஒப்பீட்டுக்கு பெண்களை இழுக்கணும் அப்படிங்கிறது தான். இதுதான் மொத்த கட்டுரையோட அடித்தளமாவே இருக்கு.
அது ஒரு முக்கியமான கேள்விதான். ஏன்னா சாதிங்கிற அமைப்பே ஒரு ஆணாதிக்க சமூகத்தோட உருவாக்கம் தானே.
ம். நிச்சயமா. கட்டுரையாளர் அதான் சொல்றாரு. சமூகத்துல சாதி வெறி பிடிச்சு வன்முறையில இறங்குறது பெரும்பாலும் ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான்.
அதேதான். எந்த பெண்ணாவது சாதிய உருவாக்குனாளா இல்ல சாதி வெறி பிடிச்சு அரிவாள தூக்குனாளான்னு ரொம்ப நேரடியா கேள்வி எழுப்புறாரு. இந்த வாதத்துக்கு வலு சேர்க்கறதுக்காக கட்டுரையாளர் ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தையும் மேற்கோள் காட்டுறாரு.
எந்த சம்பவம் அது?
கீழவெண்மணி சம்பவம் நடந்தப்போ கோபாலகிருஷ்ணன் நாயுடு அப்படிங்கிறவரால ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த நாப்பத்தி நாலு பேர் உயிரோட கொளுத்தப்பட்ட கொடூரத்தை சுட்டி காட்டுறாரு.
ஓ,
அந்த வன்முறைய செய்தது ஒரு ஆண். கட்டுரையாளரோட வாதப்படி சாதிய வன்முறையோட முகம் பெரும்பாலும் ஆணாத்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது சாதியை அடையாளம் காணும் சோதனைக்கு பெண்களை ஏன் உட்படுத்தணும்? பழியை ஏன் அவங்க மேல போடணும்? இதுதான் அவரோட முதல் மற்றும் மிக முக்கியமான கேள்வி.
ஓகே. அப்போ பழியின் திசையை திருப்புறார்னு சொல்லலாமா? சாதியை உருவாக்கிய அதை கட்டி காக்கிற ஆண்களை விட்டுட்டு பெண்களை எதுக்கு இந்த விவாதத்துக்குள்ள கொண்டு வரணும்னு கேக்குறாரு.
ஆனா ஒருவேளை பெண்கள் கிட்ட சாதி வெறி இருக்குன்னு வச்சிட்டுட்டாலும் அதுக்கு என்ன காரணம்னு கட்டுரை ஏதாவது சொல்லுதா?
சொல்லுது. அங்கதான் கட்டுரையோட அடுத்த கட்ட வாதம் வருது. ஒருவேளை சில பெண்களிடம் சாதி வெறியோ மத வெறியோ இருந்தா கூட அத அவங்களுக்குள்ள விதைச்சது அவங்களோட அப்பாவா இல்ல கணவனா, அதாவது ஒரு ஆணாத்தான் இருக்கும்னு கட்டுரை வாதிடுது.
ம்
பெண்களை ஆண்கள் சாவி கொடுத்த பொம்மைகளாக ஒரு படிமமா முன்வைக்குது.
இருங்க, இது எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் பெண்கள் சாதி வெறிக்கு காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே அவங்க ஆண்கள் சொல்றது கேக்குற பொம்மைகள்னு சொல்றது, இது பெண்களை இன்னும் பலவீனமா காட்டலையா?
நல்ல கேள்வி. கட்டுரையாளர் இந்த முரண்பாட்டை வேணுனே தான் பயன்படுத்துறாரு. ஏன்னா இந்த பெண்கள் ஆண்களுக்கு அடிமைங்கிற கருத்து அவர் சொல்லல.
அப்போ யார் சொன்னது?
பெரியாரே சொல்லியிருக்கிறதா மேற்கோள் காட்டுறார். பெண் என்பவள் ஆணின் அடிமை அப்படின்னு பெரியார் சொன்னதையே ஆதாரமா காட்டி கட்டுரையாளர் ஒரு பெரிய கேள்வியை எழுப்புறார்.
அப்போ கட்டுரையாளரோட வாதப்படி பெரியாரே பெண்களை அடிமைகள், சுயமா சிந்திக்காதவங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு அவங்களையே சாதி சோதனைக்கு உட்படுத்தணும்னு சொல்றது ஒரு பெரிய முரண்பாடு, அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் கட்டுரையாளர் சுட்டிக்காட்டுற இரட்டை நிலைப்பாடு. அதாவது இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்டின்னு சொல்றாரே தவிர வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ, அவரோட பார்வையில பெரியாருக்கு உண்மையிலே அறிவு நாணயம் இருந்திருந்தா அவர் இந்த கேள்விய பெண்களை வச்சு கேட்டிருக்கவே கூடாது, ஆண்களை வச்சு கேட்டிருக்கணும்.
எப்படி கேட்டிருக்கணும்னு கட்டுரை சொல்லுது? அதுக்கு ஒரு உதாரணத்தையே முன்வைக்கிறார். பெரியார் இப்படி கேட்டிருக்கலாம் என்கிறார். நாயக்கர் சாதியைச் சேர்ந்த என்னையும் பிராமண சாதியைச் சேர்ந்த என் நண்பனையும் நிர்வாணமாக நிறுத்தினால் எங்களில் யார் எந்த சாதிக்காரர் என்று அடையாளம் காண முடியுமா?
ஆ
இப்படி தன்னை முன்னிறுத்தி அவர் கேள்வி கேட்டிருந்தா அதுல ஒரு நேர்மை இருந்திருக்கும். ஆனா அதை விட்டுட்டு சமூகத்துல ஏற்கனவே அதிகாரமற்ற நிலையில இருக்கிற பெண்களை இந்த சோதனைக்கு இழுத்தது அவரோட அறிவொழுக்கமின்மையை காட்டுதுன்னு கட்டுரை கடுமையா தாக்குது.
இது ரொம்ப ஆழமான விமர்சனம். அதாவது ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்லும்போது கூட யார் அந்த சுமையை தாங்கணுங்கிறதுல ஒரு ஆணாதிக்க பார்வை இருந்திருக்குன்னு கட்டுரை சொல்ல வருது. சரி, இந்த விமர்சனம் இதோட நிற்குதா இல்ல இன்னும் கடுமையாகுதா?
இதுக்கு மேலதான் கட்டுரையோட தொனி உச்சக்கட்ட கோபத்துக்கு போகுது. பெரியாரோட இந்த மனநிலைய மத கலவரக்காரர்களோட மனநிலையோட ஒப்பிடுது. இது கேட்கவே ரொம்ப கடுமையான ஒப்பீடு.
ஆமா, இது ரொம்ப தீவிரமான குற்றச்சாட்டு. கலவரக்காரர்களோட எப்படி ஒப்பிட முடியுது? அதுக்கு என்ன காரணத்தை கட்டுரை சொல்லுது?
கட்டுரையாளரோட கோபம் இந்த இடத்துல வெளிப்படையா தெரியுது. அவர் என்ன கேக்குறாருன்னா, மத கலவரங்களின் போது எதிர் மதத்தை சேர்ந்த ஆண்களை புடிச்சு அவங்கள நிர்வாணப்படுத்தி அவங்களோட பிறப்புறுப்பை வச்சு மதத்தை அடையாளம் கண்டு கொலை செய்யற மத வெறியர்களோட மனநிலைக்கும் பெண்களை நிர்வாணமா நிறுத்தி ஜாதிய அடையாளம் காண துடிக்கும் இந்த மனநிலைக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்குன்னு ஆக்ரோஷமா கேக்குறாரு.
ம். ஓ, அப்போ கட்டுரையாளரோட பார்வையில இது வெறும் வார்த்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல, ஒரு குறிப்பிட்ட மனநிலைய, அதாவது உடலை வைத்து அடையாளத்தை கண்டுபிடிக்கும் ஒரு வன்முறை மனநிலைய இங்க அவர் கேள்வி கேட்கிறார். இதுதான் இந்த கட்டுரையின் மிக முக்கியமான, அதே சமயம் மிக கடுமையான வாதம்.
ஆமா, ரெண்டு இடத்துலயுமே பகுத்தறிவுக்கோ மனிதாபிமானத்துக்கும் இடமில்லை. அதிகாரம், வன்மம், வக்ரம் இதுதான் அடிப்படையா இருக்குன்னு கட்டுரை குற்றம் சாட்டுது.
சரிதான்.
வரலாறு முழுக்க எந்த ஒரு கலவரம்னாலும் போர்னாலும் முதல்லையும் அதிகமாவும் பாதிக்கப்படுறது பெண்கள் தான். அவங்களோட உடல் தான் போர்க்களமா மாற்றப்படுது. அப்படிப்பட்ட வரலாற்று துயரத்தோட பின்னணியில பெண்களை மையப்படுத்தி இப்படி ஒரு கேள்வியை கேட்கறது எவ்வளவு கொடூரமானதுன்னு கட்டுரை விளக்குது.
புரியுது. இது பெரியாரோட தனிப்பட்ட ஒரு கருத்து பிழைன்னு மட்டும் பார்க்காம ஒரு பரந்த சமூக பார்வையோட கட்டுரை இணைக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அங்கதான் கட்டுரையாளர் விஷயத்த முடிக்கிறார். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற பழமொழிய பயன்படுத்தி பெரியாரோட இந்த பேச்சு அவரோட தனிப்பட்ட கருத்து மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த சாதி மதவாத ஆண் சமூகத்தோட கேடுகெட்ட பார்வையோட ஒரு பிரதிபலிப்பு தான்னு சொல்றார்.
இல்ல, அப்படின்னா இது ஒரு தனிநபரோட விமர்சனங்கிறத தாண்டி ஒரு சிஸ்டம் மேல வைக்கப்படுற விமர்சனமா மாறுது.
நிச்சயமா. கட்டுரையாளர் என்ன சொல்றாருன்னா, சாதாரணமா ரெண்டு ஆண்கள் சண்டை போடும்போது கூட ஒருத்தர ஒருத்தர் திட்டிக் கொள்வதை விட அடுத்தவனோட வீட்டு பெண்களை பத்தி அசிங்கமா பேசி ஒருவித வக்கரமான திருப்தி அடைவாங்க இல்லையா?
ஆமா, அது நடக்குது.
அந்த பொதுவான மனநிலைக்கும் பெரியார் இப்படி பெண்களை பத்தி பேசுனதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைங்கிறார். இதுல சாதி ஒழிப்புக்கான புரட்சி சிந்தனை எதுவுமே இல்ல, இது அப்பட்டமான ஆண்மையவாதத்தின் வெளிப்பாடுதான் கட்டுரை அடிச்சு சொல்லுது.
அப்போ கட்டுரையோட இறுதி முடிவு என்ன? அவங்க இந்த விவாதத்தை எப்படி முடிக்கிறாங்க?
ரொம்ப கடுமையான ஒரு சாட்டடியோட முடிக்கிறாங்க. ஈவிராவுக்கு பெரியாருங்கிற பட்டத்தை வழங்கியதே பெண்கள் தான் சொல்லப்படுது. ஆனா பெண்கள் விஷயத்துல அவருக்கு இருந்த இந்த யோக்கியதைய பார்த்து அந்த தாய்க்குலங்கள் வெட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையா தன்னோட வாதத்தை கட்டுரை நிறைவு செய்து, இதன் மூலமா அவரோட இந்த ஒரு பேச்சு அவரோட ஒட்டுமொத்த ஆளுமை மேலேயே ஒரு பெரிய கேள்வி எழுப்புது.
ஆனா ஆக நம்ம பார்த்த இந்த மூலக்கட்டுரைய சுருக்கமா சொன்னா, பெரியாரோட இந்த குறிப்பிட்ட கூற்று சாதிக்கெதிரான ஒரு பகுத்தறிவு வாதம் கிடையவே கிடையாது. மாறாக அது பெண்களை இழிவுபடுத்துற ரொம்ப வக்ரமான காட்டுமிராண்டித்தனமான ஒரு பார்வை.
ம்.
அது மட்டும் இல்லாம ஆண்களால் உருவாக்கப்பட்ட சாதி அமைப்போட பழிய பெண்கள் மேல சுமத்துது. இத சொன்னவரோட இரட்டை நிலைப்பாட்டையும் அப்பட்டமா காட்டுதுன்னு இந்த கட்டுரை எந்த சமரசமும் இல்லாம வாதிடுது. இது ஒரு முழுமையான நிராகரிப்பு பார்வை.